இன்றைக்கி கொஞ்சம் மெர்க்குரி ரிலேட்டடாக பார்ப்போமா? புதன் கிரகம். சும்மா தான் புதனை பற்றி பார்க்க தோணுச்சு இன்னைக்கு. புதன் வந்து உறவுக்காரர்களில் மாமா அவர்களையும் மாமி, ஆண்டிஸ், அங்கிள்ஸ் அவங்கள குறிக்கும். புதன் வந்து நமக்கே தெரியும், பிஸ்னஸ், கணிதம், ஒரு விஷயத்தை வந்து ஹியூமரஸாக பார்க்கறதுக்கு நம்ம என்றைக்குமே வந்து உணர்வு ரீதியாக கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே புதன் காரகத்துவம் தான். அது சம்மந்தமான ஒரு கேள்வி, ஒரு ப்ரெஷஸ் ஸ்டோன் பற்றி. பச்சை மாணிக்கம் எனப்படும் Jade எந்த நாட்டில் பெயர் பெற்றதுன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான என்னுடைய விடை சில வருடங்களுக்கு முன்னர், Jade கல் வகைகள் மிகவும் உயர் ரகம் என்பதை சாராமல் செமி ப்ரெஷியஸ் எனப்படும் வகையை சார்ந்தது. Jade வந்து இதயம் தொடர்பான அநாகத சக்கரத்திற்கான கல். சக்கரம் வந்து ஏழு சக்கரம் உண்டு உடம்புல. ரூட் சக்கரா, சுவாதிஷ்டான சக்கரா எல்லாமே சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் சம்மந்தப்பட்டிருக்கும். இதயம் இதயம் என்பதற்கு வந்து அநாகத சக்கரம்னு சொல்லுவோம். அதற்கான நிறமே வந்து பச்சை தான். இதயத்தை வந்து பலப்படுத்த வந்து எப்படின்னா வந்து மன்னிக்கணும் சொல்லுவாங்க. எந்த ஒரு ஒரு பிரச்சனைக்கும் மன்னிக்கும் பொழுது அந்த இதயம் வந்து அவங்களுக்கு வலு பெறுவது அப்படின்னே கூட சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பேசிக் கான்செப்டாக எடுத்துக்கலாம். ஸோ Jade வந்து இதயம் தொடர்பான அநாகத சக்கரத்திற்கான கல். பெரும்பாலும் சீனா, இந்தியா, சிங்கப்பூர், மியான்மார், தென்கிழக்கு ஆசியா, கொரியா, கனடா போன்ற நாடுகளில் கிடைக்கின்றது இந்த Jade கற்கள். Jade நம் வாழ்க்கையில் உறவுகள் பிரச்சனை இருப்பின் உணர்வு ரீதியான ஹீலிங் தருகிறது. அது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஸ்டோன். சைனாவில் ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்டோன் வந்து Jade. Jade வந்து அழகியல்லையும் வந்து இந்த ரோலர்ஸ் யூஸ் பண்ணுறது, தலைவலி போகணுன்னா வந்து Jade ரோலர் யூஸ் பண்ணி தலைக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து இன்னும் நல்ல ஃபர்மான ஒரு கன்னங்கள் கிடைக்கணும், அப்புறம் வந்து ஃபேஸ் இன்னும் அழகாக இருக்கணும், கழுத்து வலியெல்லாம் போகணுன்னா கூட இந்த Jade ரோலர்ஸ்ன்னு கிடைக்கிது, அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Jade நம் வாழ்க்கையில் உறவுகள் பிரச்சனை அதுக்கு வந்து ஹீலிங் தருது. கெட்ட ஆற்றல்களை வெளியே தள்ளி நல்ல எனர்ஜிஸ் ஏற்பட உதவுகிறது. அதனாலே லிவர் மற்றும் கிட்னி பிரச்சனைகளுக்கு இந்த ஜேடை வந்து பரிந்துரைக்கின்றனர். அந்த ஆன்சரில் வந்து Jade புத்தாவையும் வந்து நான் இங்கே தெரியுதா, Jade புத்தா. ஸோ நிறைய இடத்துல Jade புத்தா, Jade லிங்கம் எல்லாமே கிடைக்கும். அது வந்து மெடிடேஷனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். திப்பு சுல்தானின் யானைக்கு ஒரு தடவை கண் பார்வை போச்சுங்க. மைசூரில் நஞ்சாங்கூட் என்னும் இடத்துல வந்து நடந்தது. அங்கே அருள் பாலிக்கும் நஞ்சுண்டேஸ்வரா கோயிலில் திப்பு வேண்டி நாற்பத்தி எட்டு நாள் நோன்பு இருந்தார். அந்த அபிஷேகம் செய்த திரவியங்களை ஜேட்லிங்கத்துக்கு, நெஞ்சாங்குண்டு என்னும் இடத்தில் ஜேட்லிங்கம் உள்ளது, அந்த அபிஷேகம் செய்த திரவியங்களில் பயனால் கண் பார்வை வந்து யானைக்கு திரும்ப கிடைச்சிது. அதை வந்து அப்ளை பண்ணாரு திப்பு. அதன் பயனால் திப்பு மரகத லிங்கமும் ஜேட் லிங்கமும் நஞ்சுண்டேஸ்வரா கோயிலுக்கு பரிசளித்தார். இது வந்து வரலாறு. ஜேட் பொதுவாக ரிஷப துலா ராசிக்காரர்களுக்கு இன்னும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இதயம் சம்பந்தப்பட்ட சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அநாகத சக்கரம் விஷயமாயிற்று. பெரும்பாலும் பச்சை நிறமாக இருந்தாலும் லாவெண்டர், கருப்பு, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் நிறத்திலும் ஜேட் கற்கள் கிடைக்கின்றன. பெரும்பாலான நிறம் வந்து பச்சைனாலும் மற்ற நிற ஜேடும் வந்து கிடைக்கின்றன. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ட்ரீம் ஸ்டோன் கனவுக்கல் என்று ஜேட் அழைக்கப்படுகின்றது. ஏனெனில் உயர்ந்த நல் அதிர்ஷ்டம், பாதுகாப்பு, புதிய ஆற்றல்கள், கற்பனை திறன் இவற்றை மேம்படுத்தும். கிரீனுனாலே வந்து சோர்ஸ் ஆஃப் கிரியேட்டிவிட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உருவாக்கும் திறன். எமரால்டு எல்லாராலையும் போட முடியும்னு சொல்ல முடியாது. அதன் அதன் விலையை வந்து வேறு லெவலில் இருக்கும். எமரால்டு போட முடியலனாலும் ஜேடை யூஸ் பண்ணலாம் புதனுக்காக. ஜேடு யூஸ் பண்ணும்போது ஒரு மைண்ட் கிளாரிட்டி கிடைக்கும், மேத்தமேட்டிக்கல் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், ப்ராஃபிட்ஸ், பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே வந்து ஜேடு யூஸ் பண்ணலாம். என்ன ஜேடு பற்றி ஒரு ஐடியா கிடைச்சுதா? எவ்வளோ விஷயம் இருக்குது சொல்கிறதுக்கு, அழகியல் எல்லாமும் நிறைய எழுதியிருக்கோம். பட் ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜேடை வந்து அழகியல்லையும் யூஸ் பண்ணலாம், உளவியல்லையும் யூஸ் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கை மேம்படுவதற்கும் நம்ம மென்டல் கிளாரிட்டி அதை எடுத்துகிட்டு ஒரு ஜேடு கல்லை கையில் எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட தியானம் பண்ணலாம். ஜேடு பிரேஸ்லெட் எல்லாமும் கூட கிடைக்கும், அதையும் வாங்கி போட்டுக்கலாம். அந்த ராசி சம்மந்தப்பட்டவர்களும் போடலாம். புதன் வீக்காக இருக்க, புதன் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினைக்கிறவங்க, அடிக்கடி கோல்டு வந்து வர்றவங்க, ஸ்பீச் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இல்லாதவங்க, கம்யூனிகேஷன் வந்து யோசிச்சு யோசிச்சு பேசுகிறவங்க, ஸ்பீச் சரியாக இல்லாதவங்க, நர்வஸ் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, இது எல்லாமே வந்து புதனோட ஒரு இது. புதனை பற்றி பேசுகிறனால சின்ன பையன் வந்து இப்படி சைக்கிள் இது தெரியுதுங்களா? அது வந்து கட்டாயம் புதனோட ஒரு சிம்பாலிசம். ஏன்னா அவருக்கு குமரன், சின்னவர், இளமையானவர்னே பேர் புதனுக்கு. He is called the prince in astrology. So புதன் வந்து ஒரு லாஃப்டருக்கும் ஜோக்ஸுக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ்க்கும் வந்து என்றைக்குமே கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பதால் அதனை பற்றி இன்று கண்டோம். நன்றி, வணக்கம்.